சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்பிக்கையின் தேவனும் நன்மைகளின் நாயகரும் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நன்மை செய்கிறதிலே உண்மையாக இருக்கிறவருமாக இருக்கிற நம்முடைய பரலோக தகப்பனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விடுதலையின் சத்தியம் இந்த நிகழ்வின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறீர்கள். நீங்கள் பிறருக்கும் இதை அறிமுகப்படுத்தி அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வழி நடத்துகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை, அந்த சந்தோஷம் எங்களை இந்த ஊழியத்தை செய்வதற்கு இன்னும் பலப்படுத்துகிறது. நாம் இந்த பூமியிலே வாழ்கிற காலங்களிலே விடுதலையோடு வாழ்வதனுடைய அடையாளமாக நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு மறுரூபத்துக்குள்ளாக தெய்வீகத்தன்மைக்கு ஏதுவான வளர்ச்சிக்குரிய மாற்றத்துக்குள்ளாக வர வேண்டும் என்ற சத்தியத்தை சாத்தானுடைய ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டு, அவனுடைய கிரியைகள் அகற்றப்பட்டு, அவனுடைய ஆவிகள் துரத்தப்பட்டு தேவ ராஜ்யத்துக்காக எழும்புற காரியத்துக்கு துணை செய்ய வேண்டும் என்ற இந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவதற்கு இந்த சத்திய நிகழ்வு உங்களுக்கு உதவி செய்வதாக இருப்பதாக. தேவ பிரசன்னம் அது உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறது. உங்கள் வாழ்க்கையிலே விடுதலின் நன்மையை அனுபவிக்க வைக்க வேண்டும் என்று அழைக்கிறது. நாம் இந்த பூமியில் வாழுகிற பொழுது கிறிஸ்துவின் சுபாவத்திலே வளர்கிற காரியத்துக்கு தேவையாக நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமை மிகவும் அவசியமானது இருக்கிறது குறித்து பல பகுதியில் பேசி கொண்டு வருகிறோம். அதுக்கு முக்கியமான கிரேக்க வார்த்தையாகிய நம்முடைய வாழ்க்கையிலே எபிக், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையாக இருக்கிற இந்த பொறுமை என்பதற்கு சகிப்புத்தன்மை என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அதோடு கூட நிலைத்திருத்தல், உறுதித்தன்மை குறித்து பார்த்தோம். ரோமர் ஐந்து மூன்று நான் வாசித்தேன், மீண்டும் ஞாபகிக்கிறேன். உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கை உண்டாக்குகின்ற காரியத்தை தொடரப்போகிறோம். இப்போ பொறுமை இருப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அடுத்த ஒரு பரீட்சை என்ற ஒரு வார்த்தை வருவதை கவனியுங்கள். அதற்கு நல்ல தமிழாக்கம் சரியாக இல்லை என்பதனால விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். நாம் எந்த அளவுக்கு பொறுமை தன்மையிலே பொறுமை என்ற குணாதிசயத்தில் வளர்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ளாக பல விதங்களிலே ஒரு அனுபவம், அனுபவத்திலே இவங்க நல்ல பக்குவப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளே வருகிறார்கள். குணாதிசயமானது நிரூபிக்கப்பட்ட குணாதிசயமாக இருக்கிறது என்று சொல்லி வேறு மொழிபெயர்ப்பில் எப்படியா சொல்லப்படுகிறது, இது நம்மை ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ளாக, ஒரு புரிந்து கொள்வதற்குள்ளாக நிரூபிக்கப்பட்ட ஒரு குணாதிசயத்தை கட்டியெழுப்புகிற ஒரு தன்மைக்குரியதாக இருக்கிறது சொல்லி இந்த பரீட்சை என்ற வார்த்தைக்குரிய மொழிபெயர்ப்பு பார்க்கிறோம். டெக்கோமே என்று சொல்லி அதுக்குரிய வார்த்தை வருகிறது. அதனுடைய நல்ல விளக்கம் என்னவென்றால் நிரூபணமா பண்ணப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட குணாதிசயம் என்ற அர்த்தமாகும். ஏதோ சொல்றதுக்காக செய்கிறோம், எல்லாரும் போல வாழ்கிறோம், எல்லாரும் பார்க்கறதுக்காக செய்கிறோம் என்பதை விட எனக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு நற்குண நல்ல குணாதிசயம் அது நிரூபணம் பண்ணப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிற பார்க்கிறோம். அப்போ நம்முடைய போராட்டங்கள் மத்தியிலே நாம் அவைகளை சகிக்கிற ஒரு வாழ்க்கை அதுதான் பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த சகிக்கிற ஒரு வாழ்க்கைகளை நாம் வளருகிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, மேலான பரிசை பெறுவதற்காக நமது விசுவாசத்தையும் தகுதியையும் அது நிரூபிக்கிற ஒன்றாக நமக்குள்ளாக அந்த பரீட்சை என்ற காரியம் வருகிறது என்று பார்க்கிறோம். யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி சகிக்கிற ஒரு காரியத்தை தான் பேசிட்டு இருக்கிறோம். அப்போ அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். நம்முடைய தரிசனம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிறிஸ்தவர்களாக ஒரு நாள் இயேசு கிறிஸ்து கொண்டு வருகிற நித்திய அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கான லெக்கை உடையவர்களாய் நம் வாழ்க்கை முன்னேற வேண்டும். ரட்சிக்கப்பட்டுட்டேன் எல்லாம் நடந்துன்னு சொல்லி இல்லை, நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்குள்ள போகணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இங்கே சொல்லப்படுகிறது, வாக்கு தத்தம் பண்ண அந்த ஜீவ கிரீடம் அன்பு கூறுகிறவர்களுக்கு. அந்த அன்பு கூறுகிற காரியத்திலே போராட்டங்கள் வருகிற பொழுது, தேவனத்திலே நாம் அன்பு கூறுகிற காரியத்துக்கு எதிரான தடைகள் வருகிற பொழுது நான் நிலைத்திருக்கிற சகித்து தன்மை, ஸோ நம்முடைய வாழ்க்கை அது பரிசை பெற்றுக்கொள்ள விஷயம் என்று கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பலப்படுகிற காரியத்துக்கு துணையாக ஆண்டவருடைய வார்த்தை எங்களுடைய ஆவிக்குரிய செவிகளுக்குள்ளே கடந்து வந்து எங்களுடைய மனதுக்குள்ளும் இருதயத்துக்குள்ளும் செல்வதற்கு ஏதுவான காரியங்கள் இப்பொழுதும் நடப்பதாக, நம்முடைய பிள்ளைகள் அந்த அனுபவத்தை பெறுவார்களாக. நாங்கள் இந்த பூமியில வாழுகிற பொழுது வரப்போகிற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கான அந்த பாதையிலே வளர்வதற்கு சோதனைகள் மத்தியிலே நாங்கள் அதை சகித்து நிலைத்திருந்து குணாதிசயத்திலே பலப்பட உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you.